நம்ம team members Zero Relax Life அந்த டீம் மெம்பர்ஸ் வந்து இப்போ ஜோதி மேம், ராஜி மேம், ராஜி அமுதன் இவங்க இவங்க வந்து லேடி டோக் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்றைக்கி வந்து எங்களோட புதிய சிந்தனையாக ஆடியில் கழித்து பெருக்கு, ஆடி பெருக்க வந்து நம்ம இப்போ இருக்க லேடிஸ் எல்லாம் சேர்ந்து ஆடியில் கழித்து எதை எதை கழித்து எப்படி பெருக்கலாம் அப்படின்றத வச்சு ஒரு எங்களோட சிந்தனைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். ஓகே மேம், நீங்கள் அப்படியே நம்ம எழுதுனதை வாசிங்க. ஓகே.
அச்சம்.
சவுண்டாக சொல்லுங்கள் மேம்.
பாஸ்.
அச்சம் அச்சம் கழித்து அன்பை பெருக்கு.
ஆ. அச்சம் கழித்து அன்பை பெருக்கா? ஓகே.
ஆணவம் கழித்து ஆற்றலை பெருக்கு.
ஆணவம் கழித்து ஆற்றலை பெருக்கு. உங்கள் சவுண்டு கொஞ்சம் சத்தமாக கேட்கணும்.
இன்னல் கழித்து இன்பத்தை பெருக்கு.
ஆ.
ஈனம் கழித்து ஈகையை பெருக்கு.
ஓகே.
உறக்கம் கழித்து உற்சாகத்தை பெருக்கு.
ஓகே.
ஊனம் கழித்து ஊக்கத்தை பெருக்கு.
ஊனம் கழித்து ஊக்கத்தை. ஆ, super super. ஆ.
எதிர்மறை எண்ணம் கழித்து எளிமையை பெருக்கு.
ஓகே, நம்ம தாட் வந்துருச்சு, எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ்.
ஏளனம் கழித்து ஏற்றத்தை பெருக்கு.
ஓகே.
ஐயம் கழித்து ஐநிலம் பெருக்கு.
ஐ நிலம் அதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
Okay okay super.
ஒருமை கழித்து ஒற்றுமை பெருக்கு.
ஆ. ஓகே.
ஓய்வு கழித்து ஓட்டத்தை பெருக்கு.
ஓட்டு சூப்பர்.
ஔவையம் கழித்து ஔபாசனம் பெருக்கு.
அப்போ ஔவையம் மீனிங் சொல்கிறீங்களா மேம்?
பொறாமை.
Okay.
பொறாமை, போட்டிகள் எதுவும் நமக்குள்ள வேண்டாம்.
ஓகே.
அதை கழிச்சிட்டு ஔபாசனம் மீன் ஒன் டைப் ஆஃப் வேள்வி.
ஓகே. ஆ. Okay, super super ma'am. Okay.
Thank you.
Thank you. இப்போ இந்த வீடியோவில் சொன்ன அந்த வேர்ட்ஸை வந்து நாங்கள் லெட்டர்ஸாகவும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த Zero Relax Life இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.